Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Ramadan special chicken biryani தான். ரமலான் டைமில் காரமே இல்லாமல் சிம்பிளாக எப்படி chickenbriyani செய்யலான்னு பார்க்க போகிறோம். 3/4 கிலோ சிக்கன் எடுத்துருக்கிறேன். 1 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் மல்லித்தூள், 1 ஸ்பூன் அளவுக்கு கசகசா பொடி பண்ணி வச்சுருக்கிறேன். தயிர் 1 ஸ்பூன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 15 நிமிஷத்துக்கு அப்படியே நம்ம இதை ஊற வச்சிடலாம். 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் ஆட் பண்ணிக்கிறேன். எண்ணெய் எதுவுமே இதில் ஆட் பண்ண போகிறதில்ல, வெறும் நெய் மட்டும்தான் ஊற்றி செய்ய போகிறேன். நெய் கொஞ்சம் நல்லா மெல்ட் ஆகுனதும் கிராம்பு ஒரு 3, ஒரு அன்னாச்சி பூ, 2 ஏலக்காய், பட்டை ஒரு 3 துண்டு அளவுக்கு ஆட் பண்ணிவிட்டு பிரியாணி இலையை ஒரு பெரிய இலையாக இருக்கிறதுனால அதை கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். எல்லாத்தையும் போட்டு கொஞ்சம் எண்ணெயிலேயே நம்ம ஃப்ரை பண்ணி விட்டுக்கணும். ஒரு வெங்காயம் எடுத்துருக்கிறேன். அதை நல்லா நீள நீளமாக மெல்லிசாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். அதை ஆட் பண்ணி வெங்காயம் கொஞ்சம் கோல்டன் கலர் மாறுற வரைக்கும் நம்ம பொறுமையாக வதக்கிட்டு தான் இருக்கணும். நல்லா கொஞ்சம் கோல்டன் கலர் மாறி வந்த பிறகு தான் அது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் நல்லா பச்சை வாசனைலாம் போய் கோல்டன் கலரில் மாறி நல்ல ஒரு மணம் கொடுக்கும். அந்த டைமில் ஒரு தக்காளி அதையும் கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு தயிர் 2 ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிவிட்டு தக்காளி வெங்காயம் நல்லா கொஞ்சம் மசிஞ்சு வந்த பிறகு இப்போ இது கூட 4 பச்சை மிளகாவை லைட்டாக கீறிட்டு ஆட் பண்ணிக்கிறேன். புதினா இலை ஒரு கையளவுக்கும் மல்லி இலை ஒரு கையளவுக்கும் ஆட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு வதக்கி விட்டுக்கணும். புதினா மல்லிலாம் நல்லா வதங்கின பிறகு நம்ம 15 நிமிஷமாக ஊற வச்சுருந்த சிக்கன் துண்டுகளை ஆட் பண்ணிக்கலாம். கலருக்காண்டி மட்டும் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீர் சில்லி ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணி எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அப்படியே ஒரு 5 to 10 நிமிஷம் குக்கரில் விசில் போடாமல் மூடி வச்சு குக் பண்ண விட்டுக்கலாம். ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது சிக்கன் நல்லா தண்ணி விட்டு வெந்து வந்திருக்கும். இந்த மாதிரி நம்ம காரமே இல்லாமல் பிரியாணி செய்யும் போது ரமலான் டைமில் நோன்பு இருக்கிற டைமில் வயிறெல்லாம் புண்ணான மாதிரி ஆயிரும். ஆனாலும் நான்வெஜ் இல்லாமல் சாப்பிட முடியாது. தேங்காய் பால் ஒரு அரை கப் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். 1 கப் அளவுக்கு நான் அரிசி ஆட் பண்ணுறதுனால மொத்தமே 2 கப் அளவுக்கு தான் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். அரை கப்பு தேங்காய் பாலும் 1.5 கப் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணி 20 நிமிஷமாக சீரக சம்பா அரிசியை ஊற வச்சுருந்தேன். அதையும் ஆட் பண்ணி எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சம் கொதித்து வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு பாதி லெமனோட சாறு எடுத்து அதையும் ஆட் பண்ணி விட்டுட்டு ஒரு சைடு நெய்யில் முந்திரியும் உலர் திராட்சையும் வறுத்து எடுத்துக்கிட்டு இருக்கிறேன். அதை இதுக்கு மேலே அப்படியே நம்ம ஆட் பண்ணி விட்டுற வேண்டியதான். நல்லா நெய் மணம் நம்ம பிரியாணி குக்கான பிறகு ஓப்பன் பண்ணது அப்படி மணக்கும். இந்த மாதிரி மேலே ஆட் பண்ணி விட்டுட்டு நம்ம குக்கரை மூடி நான் சிம்மிலையே வச்சு ஒரு 3 விசில் விட்டுக்கிட்டேன். சாதம் எதுவுமே குழையவும் இல்லை, நல்லா உதிரி உதிரியாக வந்துருச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்குறோம். சூப்பரான chickenbriyani ரெடி ஆயிருச்சு. சிக்கன் பிரியாணினாலே ஜீரக சம்பா அரிசியில் செய்யுங்க, எப்போவுமே டேஸ்ட்டாக இருக்கும். எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்தி ஆல் கிளிக் பண்ணிக்கோங்க.